தாடிக்கொம்பு அருகே மது போதையில் பாலத்தில் தவறி விழுந்த வாலிபர் பலி. தாடிக்கொம்பு போலீசார் விசாரணை. சனிக்கிழமை இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் தாடிக்கொம்பு அருகே உள்ள உண்டாரப்பட்டி மேற்கு தெரு பகுதியைச் சேர்ந்த முத்து ராசம்மாள் மகன் வேல்முருகன், வயது முப்பத்தி ஆறு. இவர் மரவேலை பார்த்து வந்துள்ளார். இவருக்கு மது அருந்தும் பழக்கம் உள்ளதாக கூறப்படுகிறது. இவர் நண்பர்களுடன் சேர்ந்து அடிக்கடி குடித்துவிட்டு வருவதாகவும் அவரது பெற்றோர் தெரிவித்த நிலையில் மே மூணாம் தேதி வேடசந்தூருக்கு மர இழைப்பு வேலைக்கு செல்வதாக கூறி சென்றவர் நீண்ட நேரம் ஆகியும் வீடு திரும்பவில்லை. இந்த நிலையில் மே நாலாம் தேதி மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் தாடிக்கொம்பில் இருந்து குளத்தூர் செல்லும் சாலையில் உண்டாரப்பட்டி பிரிவு பிரம்மசமுத்திரம் வாய்க்கால் பாலத்தில் விழுந்து கிடப்பதாக உண்டாரப்பட்டி பகுதியைச் சேர்ந்த நாட்டாமை சக்திவேல் என்பவர் மூலம் வேல்முருகன் பெற்றோரிடம் தெரிவித்தனர். இதனை அடுத்து அங்கு சென்ற பெற்றோர் விழுந்து கிடந்த வேல்முருகனை பார்த்து கதறி அழுதனர். பின்னர் தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனை அடுத்து தாடிக்கொம்பு சார்பு ஆய்வாளர் அருண் நாராயணன், சிறப்பு சார்பு ஆய்வாளர் அழகசாமி மற்றும் ஏட்டு சுரேஷ் போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.